அப்போ வழிபடும்போது யானை ஏற்கனவே சிலந்தி வலை கட்டி வச்சுது. அதை உடச்சிட்டு தான் தண்ணி ஊற்ற முடியும். அதனால் கொண்டு வந்த தண்ணியை அதை உடச்சிட்டு ஊற்றும். இது சிலந்திக்கு கோபத்தை கிளப்பிடுச்சு. அதனால் ஒரு நாள் என்ன பண்ணிடுச்சுன்னா, அது தண்ணி ஊற்றுறதுக்குன்னே மூக்குக்குள்ளே போயிடுச்சு. அதனுடைய மூக்குக்குள்ளே போன பிறகு ரெண்டு பேரும் இறந்து போகிறாங்க. சிலந்தியும் இறந்து போகிறாங்க, யானையும் இறந்து போகிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஆசைப்பட்டால் யானை என்பது களப்பிரர்களை குறிப்பதாக இருக்கலாம் என்று ஒரு யூகம்தான். யானை அவங்களுடைய காசில் வெளியிட்டதாக சொல்கிறாங்க. யானை பேரே, அந்த களபம் என்ற பெயரை யானையை குறிக்கிற பேர். அதனால் ஒரு வேளை இந்த சோழர்களும் சோழ இது இரும்பு இது சிலந்தி என்பது வேறு யாரும் கிடையாது, சோழ மன்னர்களே கோச்செங்கணான். ஒரு நாவுக்கரசர் சொல்கிறார், சிலந்தி என்பது கோச்செங்கணான். யானை பற்றி அவர் பெருசாக சொல்ல. ஆனால் ஒரு யூகத்தில் இவர் களப்பிர மரபை சேர்ந்தவராக இருக்குமா அந்த பகுதி, அந்த ஆனைக்கா திருதர்மபுரம் வரையில் இந்த யானைக்கும் சோழர்களுக்குமான முரண்பாடு கதைகளாக இருக்குது, வெவ்வேறு வகையில் இருக்குது. வழுவூரில் வந்து 12 அடி உயரத்துக்கு ஒரு செப்பு திருமணி செய்து வச்சுருக்காங்க. நல்லா பெரிய உருவம், கஜசம்காரம் போது யானையை கொன்ற சிவன். இந்த சோழர்கள் செய்த இந்த யானை கொலை, அதாவது புராண கதையாக தான் அது இருக்குது, வரலாறுன்னு சொல்ல முடியாது. சிலப்பதிகார ஆசிரியர் இதை எடுத்து சொல்கிறார். கோழிக்கு ஏன் கோழியின் பேர் வந்ததுன்னா, யானையோடு சண்டை போட்டு கோழி ஜெயிச்சதால் இந்த ஊருக்கு கோழியின் பேர் வந்தது. அதுக்கு முன்னே உறந்தை, அது கோழியின் பேர் வந்தது எப்போனாக்கா இவர் பிசிராந்தர காலத்து தான் கோழியோனே அப்படின்னு சொல்லுவார். யாரா? கோப்பெருஞ்சோழன். கோழியில் இருப்பான், நீ அவனை பார்த்தீங்கன்னா நான் கேட்டேன்னு சொல்லுன்ற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு, பிசிராந்தையர் பாட்டு. அப்புறம் அவர் வந்து பசங்கள்லாம் ரொம்ப சங்கடத்தை கொடுத்த பிறகு உண்ணா நோன்பு இருந்து இறந்து போகிறார் கோப்பெருஞ்சோழன். உண்ணா நோன்பு இருக்கிற செய்தி அவருக்கு தெரிஞ்சவொடனே அவரும் வந்து உண்ணா நோன்பு உட்காந்துடுறார். யாரை? பிசிராந்தையார். இது நட்புக்கு இலக்கணமாக எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கோப்பெருஞ்சோழனுக்கும் அந்த மக்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு, என்ன முரண்பாடு தெளிவாக நமக்கு தெரியல. இருந்தாலும் இதை எந்த பகுதி யார் வச்சுக்கிட்டு அதெல்லாம் இருந்திருக்கலாம். அந்த முரண்பாட்டை வெறுத்து தான் அவர் வந்து உண்ணா நோன்பிலிருந்து இறந்து போகிறார். உண்ணா நோன்பு என்பது சமணர்கள் நமக்கு கொடுத்ததா சொல்கிறாங்களே, அது நம்ம தான் அவங்களுக்கு கொடுத்தோம், தமிழர்கள் தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நிறைய செய்திகள் கல்வெட்டில் அங்கங்கே வருது. இந்த மாதிரி இலக்கியங்கள்லேயும் வருது. இந்த மாதிரி உண்ணா நோன்பு இருந்த ஒரு இது செய்தி இலக்கியங்கள்லேயும் வரத்தாது. கோப்பெருஞ்சோழன் ஒரு உதாரணம். இந்த மாதிரி இந்த தேவார காலத்திலும் கூட களப்பிரருடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருந்தது. கும்பகோணத்தில் ஒரு யானை முத்திரை போட்ட ஒரு வெள்ளி முத்திரை கிடைச்சிது. யானை படம் போட்ட ஒரு வெள்ளி முத்திரை கிடைச்சிது. அதுவும் வந்து களப்பிரரோட சம்மந்தப்படுத்த முடியும். இருந்தாலும் இன்னும் சான்றுகள் நமக்கு கிடைத்தால் ஒழிய களப்பிரரோட அவங்க அந்த யானை முத்திரையை நம்ம சம்மந்தப்படுத்த முடியாது. அதே மாதிரி வெண்காடுக்கு போனீங்கன்னா வெள்ளை யானை பூஜித்த லிங்கம், புராணத்தில் வருது, வெள்ளை யானை பூசித்த லிங்கம். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களோட சம்மந்தப்பட்ட மாதிரி வரத்தை நீங்கள் பார்க்க முடியும். இது யூகம்தான். ஆனால் சான்றுகள் கிடைக்க கிடைக்க அது உறுதிப்பட வாய்ப்பு இருக்கின்றது. இந்த களப்பிரர்கள் இலக்கியத்தை ஆதரித்தார்கள். எங்கே அவங்க இலக்கியத்தை ஆதரிக்க முடியும்? அவனே பழங்குடி, பழங்குடியில் அமுக்கி வைக்கப்பட்ட பழங்குடி வரான், மேலே வரான். ஒரு பெரிய அந்த பகுதி புலாங்குறிச்சி பகுதியில் ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறாங்க. அந்த கல்வெட்டில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, சேந்தன் கூற்றற்கு யாண்டு 192வது அப்படின்னு வருது. ஒரு ஆள் வந்து 192 வருஷம் இருக்க முடியாது. இது வந்து ஏதோ ஒரு குடியினுடைய வருஷம். அந்த குடி வந்து ஆட்சி செய்ய தொடங்கிய காலத்திலிருந்து இந்த கல்வெட்டு 192வது ஆண்டில் வெட்டி இருக்காங்க என்ற செய்தி நமக்கு தெரிகின்றது. அதில் ரெண்டு மன்னர் தான் வராங்க, சேந்தன் கூற்றன், கூற்றன் சேந்தன். இதில் சேந்தன் வருவார், பையன் கூற்றன் வரும். இன்னொரு இதில் கூற்றன் முன்னாடி வருவார், அப்புறம் சேந்தன் வருவார். அப்படின்னா அது மூணாவது ஆள். நான் சேந்தனுடைய பேரன். இந்த பேரை வச்சுருக்காங்க பேரன்ற முறையில். இன்னொரு கல்வெட்டு இது முழுக்கவும் அழிஞ்சு போச்சு. அதான் சிக்கல். ஒரு கல்வெட்டு 90% அப்படியே இருக்குது. இன்னொரு கல்வெட்டு வந்து ஒரு 50% இருக்குது. ரெண்டுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கான செய்திகள், சமூகத்துக்கான செய்திகள்லாம் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த கல்வெட்டில் உலாவிய பெருந்திணைன்னு ஒன்று வரும். பெருந்திணைனா அதிகாரி, அரசு அதிகாரி. இலக்கியத்தில் சொல்கிற மாதிரி பொருந்தா காமம் கிடையாது இந்த இடத்துல அதிகாரி. அப்புறம் நாற்பார் திணைகள்னு வராங்க. 4 பால் என்பது, பால் என்றால் நிலம், திணை, அதாவது பாலை திணை அது இதுன்னு சொல்கிறீங்களே, பாலை திணை கணக்கில் எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி வரையில் நம்ம சினிமா பாட்டில் கூட நானிலம் தான் சொல்கிறாங்க. அந்த பாலை வந்து ஒரு பருவம் தான், நிலம் கிடையாது. இந்த வெய்ய காலத்தில் அது வந்து அப்படி ஆகிடும், வறட்சி ஆகிடும். அதனால் அதுக்கு பாலைன்னு வச்சுருந்தாங்க. பலர் வந்து 5, இவர் தொல்காப்பியரே கூட முதல்ல 4 சொல்லுவார், அப்புறம் பாலையை சொல்லுவார். ஒரு காலத்திலே 5ங்கிற கான்செப்ட் வந்துச்சு. அந்த அடிப்படையில் இந்த 4 திணை, நாற்பால் திணைகளை, அந்த பால் என்பது இந்த இடத்துல குடி, இது நிலம்.
புறநானூற்றிலே ஒரு இடத்துல மென்பால் அப்படின்னு வரும். மென்பால் ஏறுழவர் வன்பால் பகடு விட்டு அப்படின்னு வரும் வாக்கியம். மென்பால் என்பது மருத நிலம், வன்பால் என்பது முல்லை போன்ற நிலம். அங்கிருந்து வர மாட்டை கொண்டு வந்து இந்த இதில் மருத நிலத்தில் ஏறு உழுதாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி புறநானூற்று பாட்டு தொடக்கத்திலே அது வரும். ஆக முல்லை திணைக்கும் மருத திணைக்கும் ஏதோ ஒரு தொடர்பு. அந்த எருது என்னவா எப்படி வந்தது ஒரு கேள்வி நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். இந்த மாதிரி மாடை விற்றுருப்பாங்களா சார்னு கேட்டேன். அவர் இல்லைன்ட்டார். ஏன் இல்லைன்னா வேறு சங்கப்பாடல் எங்காவது மாடு விற்ற மாதிரி வருதா கேட்டார். பால் விற்ற மாதிரி வருது, நெய் விற்ற மாதிரி வருது, மோர் விற்ற மாதிரி வருது, மாடு விற்ற மாதிரி எங்கேயுமே வரல. அது ஒரு சிக்கல் இருக்குது. மாடு முல்லை நிலத்திலிருந்து கொண்டு வந்தாங்க, அப்படியானால் இந்த மாடு எப்படி வந்தது? அந்த கேள்வி முக்கியமானது. பெரும்பாலும் மாடுபிடி சண்டை சங்க காலத்தில் பல இடங்களில் நடந்தது. அதில் வேந்தரும் பங்கெடுத்தாங்க, வேளிர் போன்ற சிற்றரசர்கள், அப்புறம் கீழே இருக்கிற மக்களும் மாடுபிடி சண்டையில் ஈடுபட்டாங்க. அது செங்கநடுக்கற்கள் நிறைய சான்றுகள் இருக்குது. செங்கநடுகளில் ஒரு நடுகளில் கலிப்பகையார்னு ஒரு வீரன் செத்து போயிருக்கு. இதுக்கு ஒரு ஆராய்ச்சியாளர் கலி என்றால் இவங்க களப்பிரர், அவங்களுக்கு பகையாக இருந்தவன் என்று பொருள் எழுதினார். உண்மையிலே.